بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: فأزلهما الشيطان عنها فأخرجهما مما كانا فيه. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக ஷைத்தானுடைய தீய ஊசலாட்டங்களில் இருந்தும் அவனுடைய தீண்டுதல்களில் இருந்தும் அவனுடைய கெடுதிகளில் இருந்தும் நாம் பாதுகாப்பை பெறுவதற்கான வழிமுறைகளை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக அந்த விளக்கங்களை, விவரங்களை, ஷைத்தான் குறித்த எச்சரிக்கைகளை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு தந்திருக்கிறான். அந்த அடிப்படையில் இமாம் தபரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு முஅஜபுல் கபீர் என்று சொல்லக்கூடிய ஹதீஸு கிரந்தத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷைத்தான் குறித்து எச்சரித்த சில வார்த்தைகளை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்ட பொழுது இப்லீஸ் ஷைத்தான் அவர்களுக்கு சஜிதா செய்யும்படியான அல்லாஹ்வினுடைய உத்தரவிற்கு மாற்றம் செய்ததன் காரணமாக சபிக்கப்பட்டவனாக ஷைத்தான் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சபிக்கப்பட்டவனாக தூக்கி எறியப்பட்டான். அப்பொழுது அல்லாஹிடத்திலே ஷைத்தான் சில கோரிக்கைகளை வைக்கிறான். அல்லாஹிடத்திலே சில கோரிக்கைகளை ஷைத்தான் வைக்கிறான். அதில் முதலாவது கோரிக்கை, யா அல்லாஹ், என்னை சபிக்கப்பட்டவனாக நீ ஆக்கிவிட்டாய், நான் தூக்கி எறியப்பட்ட சபிக்கப்பட்டவனாக நான் ஆகிவிட்டேன், எனக்கு நீ என்னுடைய சில கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்பதாக அல்லாஹிடத்திலே சொல்லி, அல்லாஹிடத்திலே சொன்ன பொழுது ஷைத்தான் அல்லாஹிடத்திலே சொல்லுகிறான், என்னுடைய முதல் கோரிக்கை எனக்கு ஒரு சபை வேண்டும், எனக்கு ஒரு சபை வேண்டும், இடம் வேண்டும், நான் இருப்பதற்கு நான் வசிப்பதற்கு எனக்கு ஒரு சபை வேண்டும். அல்லாஹிடத்திலே கோரிக்கை வைக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்பொழுது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுகிறான், உன்னுடைய சபை கடை தெருக்கள் அஸ்வாக் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லித் தருகிறான். உன்னுடைய சபை என்பது கடை தெருவும் பாதைகள் சந்திக்கக்கூடிய முச்சந்தியும், ரெண்டு ரோடு சந்திக்கும், மூணு ரோடு, ரெண்டு தெருக்கள், மூணு தெருக்கள், நாலு தெருக்கள் சந்திக்கக்கூடிய இந்த சந்திக்கக்கூடிய பாதைகள் இருக்கிறதே, இதுவும் உன்னுடைய சபை என்பதாக அல்லாஹ் தஆலா சொன்னான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள் ஹதீஸில், அல்லாஹ்விற்கு மிகவும் வெறுப்பான இடம் என்பது கடை தெரு.
அல்லாஹ்விற்கு ரொம்ப பிரியமான இடம் என்பது பள்ளிவாசல். எனவே நீங்கள் கடைத்தெருக்களுக்கு செல்லுகின்ற பொழுது உங்களோடு நீங்கள் மாத்திரம் அங்கே இல்லை, உங்களோடு ஷைத்தானும் இருக்கிறான். எனவே உங்களுடைய தேவைகளை நீங்கள் வெகு சீக்கிரமாக நிறைவேற்றி கொண்டு, வியாபாரமாக இருந்தாலும் சரி, அந்த வியாபார நோக்கத்தோடு செல்லக்கூடியவர்கள், தான் பொருட்கள் வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செல்லக்கூடியவர்கள் வீணான முறையிலே தன்னுடைய நேரத்தை காலத்தை கடைத்தெருவிலே கழிக்கக்கூடாது. அங்கே நம்மோடு சேர்ந்து ஷைத்தானும் இருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைத்தெருக்கள் ஈமானை மறக்கடிக்க செய்யக்கூடிய இடம், எனவேதான் நான்காவது கலிமாவை அங்கே ஓதுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார். எனவே ஷைத்தானுடைய அந்த கோரிக்கையை அல்லாஹ் ஏற்று, உன்னுடைய சபை என்பது கடைத்தெருக்களும் பாதைகள் சந்திக்கக்கூடிய அந்த முச்சந்திகளும் பாதைகள் சந்திக்கக்கூடிய அந்த இடங்களும் என்பதாக அல்லாஹ் தஆலா சொன்னான். ஷைத்தான் இப்லீஸ் திரும்ப கோரிக்கை வைக்கிறான், யா அல்லாஹ், எனக்கென்று உணவு வேண்டும், எனக்கென்று சாப்பாடு வேண்டும். அல்லாஹ் சொன்னான், உனக்கு உரிய சாப்பாடு எது தெரியுமா? எதுவெல்லாம் அல்லாஹ்வினுடைய பெயர் சொல்லப்படாது சாப்பிடப்படுகிறதோ அது அனைத்தும் உனக்குரிய சாப்பாடு, அது அனைத்தும் உனக்குரிய உணவு. சில நேரங்களிலே பார்க்கிறோம், நல்லா சாப்பிடுவான் பையன், ஆனா உடம்புல ஒன்றும் இருக்காது. உடம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிந்து போய் அப்படி இருப்பான். சில நேரங்களில் ஹசரத்மார்கள்ட்ட கூட்டு வந்து, பையன் நல்லா சாப்பிட்றான் ஹசரத், ஆனால் உடம்புல எந்த தெம்பும் இல்லை, ஓதி பாருங்க கொஞ்சம் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, சொல்றோம் இல்லையா? இதனுடைய ரகசியம் என்னன்னு சொன்னா, ஒரு மனிதர் சாப்பிட ஆரம்பிக்குகிற பொழுது பிஸ்மில்லாஹி வஅலா பரக்கத்தில்லா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இது போன்று அல்லாஹ்வினுடைய பெயர் சொல்லப்படாது சாப்பிடுகிற பொழுது அந்த சாப்பாட்டை அவர் சாப்பிடவில்லை, ஷைத்தான் சாப்பிடுகிறான். அல்லது அந்த சாப்பாட்டின் அந்த உணவின் மூலமாக பெற வேண்டிய சக்தியும் திராணியும் தெம்பும் ஷைத்தானுக்கு போய் சேருகிறது. அப்ப எப்படி இவன் பலமானவனாக ஆக முடியும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடைய சபையிலே எல்லோரும் சாப்பிட்டு கொண்டு இருக்கிற பொழுது ஒரு சஹாபி பிஸ்மில்லாஹி வலா பரக்கத்தில்லா, அல்லாஹ்வினுடைய பெயர் சொல்லாது அவர் சாப்பிட்டு கொண்டிருக்கிற பொழுது அவருக்கு ஞாபகம் வருது. அல்லாஹ்வினுடைய பெயர் சொல்லாது சாப்பிடுகிறோமே என்பதாக ஞாபகம் வந்த உடனே அந்த சஹாபி சொன்னார், பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆஹிரஹுன்னு சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் சொன்ன உடனே அந்த பக்கம் திரும்பி பார்த்துட்டு சிரிச்சாங்க. சஹாபா பெருமக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்ததற்கான காரணத்தை கேட்கிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் பிஸ்மில்லாஹ் அல்லாஹ்வினுடைய பெயர் சொல்லாது சாப்பிட்டுக் கொண்டிருந்தார், அவரோடு சேர்ந்து ஷைத்தானும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். எப்போ பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வாஹிரஹு, நான் சாப்பிடக்கூடிய இந்த உணவு ஆரம்பத்திலேயும் கடைசியிலேயும் அல்லாஹ்வினுடைய பெயரை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்ட உடனே, சாப்பிட ஆரம்பிச்ச உடனே ஷைத்தான் வாந்தி எடுத்துட்டு அந்த இடத்துல இருந்து ஓடி போயிட்டான். அதை பார்த்தேன், நான் சிரிச்சேன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எனவேதான் பிஸ்மில்லாஹி வஅலா பரக்கத்தில்லான்னு சொல்றதுக்கு மறந்துட்டா நம்ம என்ன செய்யணும்? பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வாஹிரஹு. ஆக அல்லாஹ்வினுடைய பெயர் சொல்லாது சாப்பிடக்கூடிய எல்லா சாப்பாடும், அந்த சாப்பாட்டின் மூலமாக கிடைக்கக்கூடிய எல்லா தெம்புகளும் சக்திகளும் நமக்கு வந்து சேருவதில்லை, அது ஷைத்தானுக்கு போய் சேர்ந்து விடுகிறது. அல்லாஹ் சொன்னால், அல்லாஹ்வினுடைய பெயர் சொல்லாது சாப்பிடக்கூடிய உணவு அனைத்தும் உனக்குரியது அப்படின்னு சொன்னான். ஷைத்தான் திரும்ப கேட்டானா, யா அல்லாஹ், எனக்கென்று பானம் வேண்டும், எனக்கென்று பானம், குடிபானம் வேண்டும் என்று ஷைத்தான் கேட்ட பொழுது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய கோரிக்கையை ஏற்று குல்லு முஸ்கிரின், ஒவ்வொரு போதை தரக்கூடிய பானங்களும் உனக்குரியது என்பதாக அல்லாஹு தஆலா பதில் சொன்னான். ஒவ்வொரு போதை தரக்கூடிய மதுபானங்கள், ஒவ்வொரு போதை தரக்கூடிய பொருட்களும் அந்த பானமும் உனக்குரியது. எனவேதான் இந்த போதை மது அருந்தியவர்களை பார்த்தா ஷைத்தான் மாதிரி பேசுவாங்க, ஷைத்தான் மாதிரி பேசுவாங்க. தான் என்ன பேசுகிறோம், எங்கே படுத்திருக்கிறோம், என்ன செய்கிறோம், அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. காரணம் என்னன்னு சொன்னா அது ஷைத்தானுக்கு உரிய பானம். ஷைத்தானுக்கு உரிய பானத்தை, ஷைத்தானுக்கு உரிய அந்த குடிப்பை இம்மனிதன் எப்பொழுது அருந்துகிறானோ ஷைத்தான் என்ன வேலையெல்லாம் செய்யானோ அந்த வேலையெல்லாம் அவனும் செய்யும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களில் இருந்து, அவனுடைய தீண்டுதல்களில் இருந்து, அவனுடைய கெடுதிகளில் இருந்து நாம் பாதுகாப்பை பெறுவதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. அல்லாஹ் அதற்கு பதில் தந்தது. இது அனைத்தையும் நம்முடைய கவனத்திற்கு கொண்டு வருவதனுடைய நோக்கம் ஷைத்தானுடைய தீய அந்த தீண்டுதல்களில் இருந்து, ஊசலாட்டங்களில் இருந்து நம்மை நாம் பாதுகாப்பை பெறுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு பெற வேண்டும், பெறுவதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். எனவேதான் ஒவ்வொரு கெடுதிகள் நடைபெறுகிற பொழுதும் நாம் சொல்ல வேண்டிய வார்த்தை அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். கனவு காண்கிற பொழுது கூட கெட்ட கனவுகள் கண்டுவிட்டால் நாம் உடனடியாக அல்லாஹ்விடத்திலே ஷைத்தானிடத்திலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்கிற வார்த்தையை சொல்ல வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஷைத்தானுடைய எல்லா விதமான தூண்டுதல்கள், ஷைத்தானுடைய எல்லா விதமான தீண்டல்கள், கெடுதிகள், ஆபத்துகளை விட்டும் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் பாதுகாத்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.